உங்களை நீரோடையிலிருந்து காப்பாற்றியது நான் தான்.
அப்படியா? அட சனி முச்சு மூஞ்சி நீ காப்பாத்துறியா?
நீந்த நன்ற நன்ற இப்படி ஒண்ணு கேட்டு துணியா போட்டு அம்மன் கட்டியா ஏன் கொடுவா? ஒரு ஏரியா ஒரு குட்டி அவனுக்கு நீச்சல் நாங்க தரேன்.
நோண்டி நோண்டி விட்டுக்கிறீங்க.
ஹலோ ஹலோ
எனக்கு என் உயிரையே காப்பாத்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு எப்படித்தான் நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியலங்க.
ஓ
ஏம்மா வாய் தான் சொல்லுவீங்க, சூத்துல சொல்லுவாங்க.
போடா.
தெரியல தெரியல.
எனக்கு என் உயிரை ரொம்ப கஷ்டப்பட்டு காப்பாத்திருப்பீங்க, அதனால உங்களுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. எங்க அண்ணன் தேடுவாரு, நான் வரேன்.
இல்லைங்க, உங்க உயிரைய காப்பாற்றிருக்கிறேனா நன்றின்னு ஒரு வார்த்தை சொன்னா மட்டும் போதுமா?
ஆ ஆமா, என்னுடைய பெயர் சாந்தி.
உங்க பேரை கூட சொல்லல.
என் பேர் அல்லிமா.
சாந்தி, அழகான பெயர், பெயருக்கேற்ற உருவம்.
ஆ பெயர்
<laughs> சாந்தி, உன்னை பார்த்த உடனே, உன் பெயரை கேட்ட உடனே என் மனதுக்குள் எத்தனையோ மாற்றங்கள் தோன்றுகிறது.
சிரிக்காதரா ஜிலேபி வாயா. ஐயே, ஆ
அதை நான் எப்படி சொல்வது என்று நினைக்கும் பொழுது வார்த்தைகளே வரவில்லை. இருக்க நீ
ஹலோ ஹலோ வார்த்தை வரலனா உள்ள வந்துருப்பா. மேடம் மழையா ரோதனை பண்ணிக்குதா? எனக்கு வார்த்தை இல்ல வேலையா.
என்னங்க நீங்க சொல்ற வார்த்தை எனக்கு சுத்தமா புரியலங்க.
புரியும்படி சொல்றேன்.
ம் ஐயோ காதலா?
உன் மீது எனக்கு காதல். யா ஏண்டி
வேண்டவே வேண்டாங்க. இந்த காதல் கத்திரிக்காய்லாம் எங்க அண்ணனுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க.
சைலண்ட். காதலிக்கிறவங்கள அண்ணன் கிட்ட சொல்லிட்டா காதலிக்கணும்.
ஆமா.
முதல்ல காதலிப்போம்.
ஆ ஆ எஸ்கேப்னா ஐயோ ஓடுறா.
சொல்ல வேண்டிய நேரம் வந்தா சொல்லும், எல்லாம் எஸ்கேப், ஓடிடலாம்.
உம்மா தாலியா இருக்க வயலியா உக்காந்துங்கிறான். இவன் வயல உக்காந்துங்கிறான். பாத்துல ஒரு யானை உக்காந்துங்குது பாரு. ஐயா ஓடுடா, நீங்க ஓடுவீங்க, இது ஓடியாரணுமே.
டேய், நான் ஓடினா எப்படி இருக்கும் தெரியுமா?
போன வாரம் மாத்தினே நீ ஓடுனது சூத்து வயலா எரிஞ்சு போச்சு. ஒரு ஊர்ல நாடகம் ஆச்சு, வண்டி பென்சில் ஆகி போச்சு. ஒரு கிலோமீட்டர் தொலைவு போய் ஆட்டோ ஏறி போனோம். ரோடு வந்து டெல்லி ரோடு கலாடி விட்டாங்க. எல்லா நடிகரும் வந்து ஆட்டோல உக்காந்துட்டாங்க. ஆட்டோ டிரைவர் இந்த அம்மாவை கூப்பிடுறாரு.
ஏண்டா
ஏய், டைம் ஆயி போச்சு, ஆட்டோல வந்து உட்கார்ந்து கூப்பிட்டாரு.
ஓடியாமா ஓடியாமா அண்ணா. இவங்க எப்படி தெரியுமா ஓடியாந்தாங்க?
ஆ
நல்லா பாருதான்.
என்னங்க உங்களை முன்னையும் பார்க்கல பின்னையும் பார்க்கல, நான் எப்படிங்க உங்களை காதலிக்கிறது?
முன்ன பின்ன பார்த்தது கிடையாது, அதனால காதலிக்க முடியாது.
கிடையாது, முடியாது.
வாடிங்க, இதான் முன்ன இதான் பின்ன.
என்ன போடா, இதுதான் முன்ன இதுதான் பின்னு, இது எங்களுக்கு தெரியவே தெரியாதா?
பாத்துட்டியா? நீ காட்டா, நான் காட்டினா முதல்ல.
என்னத்த காட்ட? நீ தான் பச்சை கலர் சிங்குச்சா சிவப்பு கலர். நான் வணங்கண்ணா, டீ வந்துக்குது பாரு, போய் சாப்பிட்டு போ. ஐயோ இப்பதான் ஆப்டானா?
அவன் கண்ணாமூச்சி விளையாடி இருக்கிறான், இப்பதான் ஆப்ட்டுக்கு இருக்கிறாங்க.
ஐயோ ஓ டீ சாப்பிட்டியா?
ஓ டீ சாப்பிட்டானா?
நீ சிங்குச்சா சிங்குச்சா பச்சை கலர் சிங்குச்சா சுடிதார் ஒண்ணு மாட்டின்னு வந்துட்டுக்கிற. இதுல நான் வேற காட்டுமா? ஜொல்லு ஒண்ணுனா தொடக்கத்துக்கு ஓடி ஒண்ணு போடுவேன். இதா அது இப்படி எல்லாம் கேக்குறதா உள்ள மச்சு வச்சுட்டு வரேன்.
உள்ள இருக்குது.
தயவு செய்து எங்கேயும் வரப்பாண்ட போய் நிக்காத, மாடு பில்லு நஞ்சு மேய்ஞ்சிட்டு போட போகுது.
ஏன் என்ன மாதிரி தாண்டி நீ வந்துக்கிற. என்ன மேயிற மாடு ஒண்ணு மேயாதா?
மேயாத நான் அதுக்கு சொல்லிட்டேன்.
என்ன மேய்ஞ்சிச்சுன்னா கை வச்சுன்னு வந்துருவேன்.
ஆ ஏய், நான் பேப்பர் சுத்தி வீடு போய் சேருவேன்.
ஒண்ணு மேய்ஞ்சிச்சுன்னா எங்க வைப்பா? மாடு இப்ப பேப்பர் கூட விடுறது இல்ல, அது வசதியா போச்சு.
ஒரு வாயால கூட கிடைக்கல. ஐயா, நேரம் கிடையாது.
ஏய், பேசுவதற்கு நேரம் கிடையாது. என்னடி சொல்ற?
எனக்கு பிடிக்கல, எனக்கு விருப்பமே இல்ல.
ஏன் பிடிக்கல? ஏதாவது ஒரு ஆஃபரை பயன்படுத்திக்கிறீ.
என்னது ஆஃபரா?
ஆஃபர் யா
வேலை போக முடியாதுதான் ஆடி ஆஃபர்ல போடுவாங்க.
இதுவாடி வேலை போகாது.
போவாது.
என்னடி சொல்ல வர?
ஏங்க கத்திரிக்காய் முத்துனா கடவிதிக்கா வரப்போகுது, அது அங்கே மண்ணை போட்டு புதைக்கிறது இல்ல. அது மாதிரி இது முத்தி போன கத்திரிக்காய் இனியும் வேலையே போகாதுங்க.
நம்ம ஓடா
ஐயோ கொதல வந்துட்டானா? டே கொதல, ஓலூர்லயே கேட்டி விட்டு வந்தனே, எப்படியோ வந்துட்டுக்கிறான் நம்ம வண்டி பிச்சுன்னு.
நம்ம பாடு பண்ணி
டே கொதல, ஐயோ கொதல, ரொம்ப நேரமா எல்லை கல்லு மேல உக்காந்துங்கிறியா?
ஓ ஆமாடா, ஓ ஆமாடா,
இன்னாத்துக்கு உக்காந்துங்கிற?
நம்ம ஓடா முட்டி பாடி யாருமே கொண்டாடா.
ஆ ஏங்க என்னங்க சொல்றான் அவன்?
ஏமா குழந்தா புக்கு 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 புக்குன்றா.
ஆ சாக்கு கத்திச்சாடா அந்த ஆளுக்கு.
நம்ம ஓடா முட்டி பாடி யாருமே கொண்டாட.
என்னடா? ஆ ஆ
ஏமா குழந்தை முட்டை போற நீ இன்னைக்கு போறியா நாளைக்கு போறியான்னு கேக்குறான்.
நான் பால் வாடியில வேலை செய்யறேன் முட்டை போடுறதுக்கு.
நம்ம இது மொத்தமா ஒரு ஆந்த கொண்டு போடுவா.
என்னவா
அடப்பாவி, நான் முட்டை போட்டா அவன் ஆம்புலன்ஸ்ல போய் துண்டு வந்துருவானா?
ஆம்புலன்ஸா?
ஆ
அதேமா இது மொத்தமா ஓட்டல ஆந்த கொண்டு போடுவா.
உன்னை போடவே
வாட்சுக்கல்லா?
நம்ம ஓட்டல ஓட்டல வா ஓட்டல ஓட்டல
ஆ
ஓட்டக்கல்லா
ஓட்டல ஓட்டல வா.
ஓட்டலையா?
ஏய் தோசை கல்லு.
ஆ
அப்பா
ஆ
ஏம்மா நீ உள்ள மாமாட்டியா? நீ உள்ள மாமா உள்ள ஆளு பாருமா.
ஏடா?
எப்பா யாரா உக்காந்து பாக்குறது?
நான் எவ்வளவு பெரிய பாட்டாடி.
எவ்வளவு பெரிய பாடியடி.
ஏய் உண்மையிலேயே ஒரு திறமையான நடிகன் தானா நீ. குழந்தை அவன் பிறக்கும் போதே மூலியா பிறந்தவன். இந்த உதடு வந்து மூக்குல ஒட்டின மாதிரி பிறந்தவன். ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சார். போன வருஷம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம கம்பெனில ஒரு பப்புனு வருஷம் தான் ஆடிக்கிட்டு இருந்தார். அதை விட உயர்ந்து ஒரு நாடக மன்றத்துக்கு தாய் தகப்பன் பார்த்தா பெட்டிக்கார் மிருதங்கார் தான். அந்த ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை பிடிச்சிருக்கிற கலைவாணி அருள்.
எல்லாம் கை தட்டுங்களா என் குழந்தைக்கு?
உண்மையிலேயே எல்லாராலையும் இதை சாதிக்க முடியாது. போன வருஷம் பப்பு நானும் இந்த வருஷம் ஒரு சிறந்த ஒரு மிருதங்கார். இன்னும் சோகத்தெல்லாம் பாருங்க, அருமை வாசிப்பா குழந்தை. அந்த அளவுக்கு கலைவானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்காது. உனக்கு பரிபூர்ணமா கிடைச்சதுனால இந்த உயர்ந்த பதவியை நீ பிடிச்சி வச்சிருக்கிற.
ஆ
இதான் குசுமுன்றது. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் இருக்கிறதெல்லாம்.
அப்படி ஏன் வேஷம் என்னடா, இங்க இருக்கிறவங்க எல்லா வேஷம் உன்னால ஆட முடியும்.
ஆ
ஒரே ஒரு பாட்டு ஒண்ணு முழுசா பாடு.
ஆ
இப்ப உள்ள போறவன் போயிடுவேனே, நான் வெளியே வரலடா.
ஏம்மா நான் பாட மாட்டா.
பாட பாட சொல்ல பாடுறான் தானே கேட்டேன்.
ஏம்மா பாட மாட்டா. ஏம்மா உடுச்சது ஒரு போச்சு, நீ ஒரு பாட்டு பாடியா? ஊ பாட்டு நட்டு உடிச்சு, நான் ஒரு பாட்டு பாட யார் பாட்டு நட்டு எடுத்து.
ஏங்க அந்த குழந்தை என்ன பார்த்து கைய ஆட்டி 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 என்னமோ சொல்லுதுங்க.
அவன் என்னவோ ஆட்டலாம் தாண்டி பாக்குறான்.
ஏச்ச என்னன்னு தான் சொல்ல.
ரெண்டு பேருக்கு ஒரு போட்டியா, ஆளுக்கு ஒரு பாட்டு பாடணுமா?
போட்டி. ஆ நீ பாராயப்பா.
முதல்ல நான் பாடணுமா? நான் பாடினா நீ எடிக்கே.
அவன் பாடினா புடிச்சேன்.
ஏய், என்னது அது?
அதுமா உடி அது ஒரு போச்சு, நீ ஒரு பாட்டு பாடு, ஊ பாட்டு உடிக்க, நான் ஒரு பாட்டு பாட, யா பாட்டு எடுத்து.
ரெண்டு பேருக்கு ஒரு போட்டியா, ஆளுக்கு ஒரு பாட்டு பண்ணுமா.
எடுக்கு.
முதல்ல நான் பாடினா அவன் நல்லா பண்ண நீ எனக்கா, அவன் நல்லா பண்ண அவனுக்கா.
ஆ,
ஒருவேளை இந்த போட்டியில அவன் பாடி நல்லா பாடி ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோ, பாடுவான், ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோ, நீ அவனுக்குன்னு ஆயிட்ட.
அவன் நல்லா பாடுவானா? ஆ ஆ ஆமா ஆமா.
அவன் ஒரு மிருதங்காரன், மழை வந்துச்சுன்னா அவர் டோலாக்கு எடுத்துன்னு ஓடுவாரு.
ஆ ஓடிட்டு பாரு.
நீ என்ன பண்ணும், பின்னாலேயே டாப் போய் தூக்கின்னு ஓடணும்.
நான் என்ன பண்ணா? யா நீயே செட் பண்ணி விட்டுறியா?
நீ தான் செட் ஆயிட்டிய.
அட பாவி.
அது மட்டும் கிடையாது, கையில இடுப்புல ஒரு சாவிலாம் வைக்க கூடாது, ஒரு சுத்தி ஒண்ணு வச்சுக்கணும்.
யா
மிருதங்க அடிக்கடி மூட்டி இறங்கிடும். இந்த சுத்தி எடுத்து குத்தினா அவர் தட்டுவார்.
ஆ டொக்கு டொக்குன்னு தட்டுறாரு அது மாதிரி. அட பாயிங்க, ரெண்டு பேர் சேர்ந்து அந்த ஏலத்துலயா விட்டுங்கிறீங்க.
ஓ உத்தா உத்தா உத்தம்.
நீ என்ன புத்தோ உத்தோ உத்தோ உத்தோ
இந்தவா ஏமா பாடுவா.
ஏன் நீ பாடா,
ஏமா நீ என்ன பாடு, நீ ஏன் பாட்டு பாடு, நான் பெரிய பையன் அப்புறம் வேணா பாடுவேன்.
எப்பா நீ அப்பளத்துலயே பாடிங்கறப்பா.
நான் சின்ன பையன் ஃபர்ஸ்ட் பாடணும். சரி பாடுறேன்.
ஆமா நான் பாடு.
ஐயோ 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 ஐயோ, இந்த பையனுக்கு பேச்சு வரல பேச்சு வரணும். ஒரு நாள் தவிர அது உன்னை மேல மேல பாடுன்னு கேக்குது.
டேய்
இது யாருன்னா கேக்குறீங்களா? இது கேட்கும் போது எனக்கு ஒரே குதூகலமா இருக்குது. இல்ல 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 இல்ல, என் மனசெல்லாம் குமுறுதுன்னு சொல்ல வந்தேன். ஏன்னா டேய், இந்த கம்பெனில எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ஓ ஆ
யாராவது அந்த பாடுன்னு கேக்குறாங்களா?
ஆ ஆமா ஆமா.
பெட்டிக்காரு குத்தாங்கிறாரு, அவர் என்னைக்குன்னா பாடுன்னு கேக்குறாரா? ஜோசானா குத்தாங்கிறான், வக்கத்த பையன் தான் துணி வாங்கி கொடுத்தா அந்த டவுசர் தான் மாட்டி வந்து வேலை வைக்கிறான். அவன் என்னைக்கு நான் கேக்குறான் பாடுன்னு? நீ மட்டும் ஏன் பாடு பாடுன்னு கேக்குற?
ஏய், அவன் வாய் தவறி ஒரு முறை தாண்டி கேட்டான்.
ஆ
ஆ பாடுன்னு கேக்குறான்பா உன்ன கொளுத்தணும்.
நீ ஊரு ஃபுல்லா கொளுத்தி போட்டு வந்துரு பொழுது.
ஏமா நான் பாடி பாட்டு பாடு.
அவன் பாடி கேட்கலையா
பாட்டு பாடு.
ஆமா பாட்டு பாடு.
சரி பாருடா.
நான் பாடு.
டேய்
பாரு, எத்தனை முறை கேக்குறான் பாரு.
சரி பாரு விடு. ம் மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே, இங்கு நீ இல்லாமல் வாழும் வாழ்வு நான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. உறக்கம் இல்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாம் உனாலும். உறக்கம் இல்லாமல் அன்பே ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாம். நாளும் வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எந்த நிலைமையா, புது கவிதையா கதையா, இரு கண்ணும் என் நெஞ்சும், இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடு.
ஓ,
ஓ தயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரோ, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
ஆமா அது போய் மேண்டா.
எவ்வளவு கஷ்டப்பட்டு பாரு, என்னப்பா இது, எங்க போய் மயில நின்னு நான்
நம்ம நீ அது மாதிரி பண்ண அது போய் மேண்டா.
மயில நின்னு நின்னு
ஏம்மா நீ பாடு தப்பு, நான் பாடு பாட்டு பாட்டா.
பாடு பாடு.
ஏம்மா நான் பாட்டு பாடுயா.
எங்கனா ஐயர் இருப்பாரு, போய் கேட்டணும் போ.
ஓ
ஒரு போட்டின்னு வந்த பிறகு எனக்கு தெரிஞ்சது நான் பாடினேன், சரியில்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ
உனக்கு தெரிஞ்சது நீ பாடு, முடிவு அண்ணனுக்கு சொல்ல போறாங்க.
பாட்டா. ம் என்னம்மா?
ஊன்னா உள்ள போடுவேன் நானு. பாட்டுனா பாட்டா பாடு, அதுனா ஊ ஆனீங்க எனக்கு தெரியாத
ஆ ஓ சரியா. அம்மா பாட்டு ஊன்னு அம்மா வட்டி.
பாட்டு எங்க ஊர்ல இருந்து வந்தாமே.
இந்த மின்சார கனவுன்னு ஒரு படம் வந்தது, பிரபுதேவா அது.
ஹலோ.
அதுல ஒரு பாட்டு ஊ அப்படிதான் வரும்.
பாடி காட்ட நூறு பாட்டு பாடுற ஒரு நாளைக்கு இது ஒண்ணு சேர்த்துக்கினா நூத்தி ஒண்ணு ஆக போகுது.
வேற பாடணுமா? அப்போ நூறு பாட்டு பாடி மொக்க போடுறேன்ற.
உன்னை பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும்.
ஆ பாடலான்றியா?
பாட ஆ ரெண்டு பைத்தியத்துக்கிட்ட மாட்டிக்கணும் போல நான். நீயும் அதே ஊழல் தானே எடுக்கிற. பாட்டுன்னா வரிகளோட இருக்கணும். இதுனா ஊ ஆன்றத நான் அவன் தொழில் ஏத்துட்டானா நீ ஓ அப்படித்தோ
ஓ வரிகள் அப்படியா? மன்ன மதுரமா மரக்கிளையிலே பச்சைக்கிளி ஒண்ணு கேட்டது கேட்டது கேள்வி என்ன? இவ கண்ணு ரொம்ப அழகா, இவ பல்லு ரொம்ப
என்ன கேட்டாங்களா? பள்ளி அப்படிங்கிறது என்ன கேட்டாங்களா?
என்ற கேள்வி என்னை கேட்டால் என்ன நான் பாடுவேன்? ஊ லலலா, ஊ, ஊ லலலா, உல்லலலலலலலலலா.
எதுக்கு நீ எப்போ மழை பெய்ய போல?
மழை மடிக்கு போனேன்.
ஏமா நீ பாடு தப்பு, நான் பாடு நல்லா பார்த்தேன்.
பாடுறா பாவி சீக்கிரம்.
பார்த்தா அத்தி பூடி அத்தி பூடிடா அண்ணாடா அத்தி பூடி அத்தி பூடிடா செஞ்சு பண்ணணும் செஞ்சு பண்ணணும்.
ஒரு வரி பாடினானப்பா, ஒரு விசில் வேற இருக்குது.
என்னவா
டேய், ஒரு வரி பாடினானா தெல்லு பண்ணணும் தெல்லு பண்ணணும் தெல்லு பண்ணணும்.
ஏமா அதை போட்டு மாமா ஒண்ணு நல்லா ஒன்று போது பண்ணவா ஒன்று போது பண்ணவா?
பாடு பாடு கீசி பாடுறா.
அத்தி மூடி அத்தி பூடிடா அண்ணாடா அத்தி பூடி அத்தி பூடிடா செஞ்சு பண்ணணும் செஞ்சு பண்ணணும்.
எந்த இடத்தில் சுகம் அதிகம் கண்டுபிடித்தேன், அந்த இடத்தில் நண்டு பிடித்தேன்.
அங்க அங்க மழை பெஞ்சு கிடக்குது. இவரு நண்டு பூச்சிருந்தாராம்.
ஏமா யா பா நான் நன்னாச்சா? ஏமா யா பா நல்லா உள் பா நன்னாச்சா?
உனக்கு ஓட்டே கிடையாது. அவன் அண்ணன் போஸ்ட்ல ஜெயிச்சிட்டான் போனி.
ஏய், அப்ப எனக்கு ரொம்ப அசிங்கப்பட்டுடா.
ஆ வேறேன்னுமா?
அப்ப எனக்கு இங்க வேலை இல்லை. அப்ப
ஏமா உன்னை எது நம்ம இது பண்ணடாடா?
எலி பிடிக்கிறதுக்கா?
எதுக்கிட்டாடா?
உன்னை எது நம்ம இது வேண்டா ஹால் அதுதான் உன்னை இது பண்ணாரு.
ஆ, ஓ, ஆளு கணக்கிட்டாந்துக்கிற.
ஆமா ஆமா
ஏன்னா எண்ணுவாங்க, அதனால ஆளு கணக்கிட்டாந்துக்கிறேன்னு.
முக்கியமா உன்னை எது இது வேண்டா? ஆமா இதான் இது வேண்டா உன்னை.
சாப்பாட்டுக்கா?
சாப்பாட்டுக்கா?
ஆமா
ஓ, சாப்பிடும் போது ஆளுங்களை எண்ணுவாங்க.
ஆமா
நாடக்கார் எத்தனை பேர் வந்துக்கிறாங்கன்னு தலை எண்ணுவாங்க.
ஆமா
அதனால ஆளு கணக்கு எண்ணிட்டாந்துக்கிறேன்.
ஆமா வந்தியா சாப்பிட்டா போ, வேண்டு போ போட போ.
தலைவாணி பாயா?
அத வேண்டாம் இல்லமா. ஏமா வந்தியா சாப்பிட்டா வேண்டாம் போ பாடு.
ஆமாண்டா.
நான் நீயே வண்டி ஓட்டலாம். வந்தியா சாப்பிட்டா வேண்டு போ பாடுமா.
ஆ ஆ,
நான் நீயே வண்டி ஓட்டலாம்.
ஐயோ
என்னடா சொல்றடி?
என்னம்மா ஏம்மா நீ எவ்வளோ நான் எவ்வளோ?
ஆ, நான் தானே டிரைவரு.
அப்ப நீ நானே ஓட்ட வண்டியா?
ஓ டே தாலி ஆத்த பையா, வண்டி ஓட்டணும்.
ஓ வண்டி ஓட்டணும்.
தயவு செய்து நீ வாய் திறக்காத.
என்னம்மா ஏம்மா செஞ்சு பார்த்தா வண்டியா?
டேய், நீ என்ன டென்ஷன் பத்துற, நான் உன்னை டென்ஷன் பத்துனா?
ஏம்மா நீ எவ்வளோ நான் எவ்வளோ?
நான் தானே டிரைவரு.
அவன் நீ நானே ஓட்டா?
டேய், நானே ஓட்டுறேன் விட்றா.
ஓ ஆமா உன் வந்து நீயமா நானே என்னம்மா இது என்னம்மா அதே இது?
சரி ஓட்டுறேன் விட்றாப்பா.
ஏம்மா உன் வந்து நீயமா?
ஓட்டுனா பாவி விட்றா. டேய் டேய், முடிவா என்னடி சொல்றேன்? வாயை கலாரா டேய், பம்பு தும்பு வந்து எல்லாமே. டேய், முடிவா என்னடி சொல்ற?
முடியாது முடியாது முடியாது.
முடியாது
ஐயோ கத்தி.
கத்தி. ஏய், உன்னை உன்னை குத்துன்னு பாக்குறியா? அதாண்டு கிடையாது. உன்னை நினைச்ச பாவத்துக்காக என்ன நானே குத்திட்டு சாவரண்டி.
நீ சாவ போறியா? நீ எப்ப அந்த நல்ல காரியத்தை செய்ய போறந்தா ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்துங்கிறேன்.
என்ன
ஏன்னா உன் ரோதனை வண்டிலையும் தாங்க முடியல.
சைலன்ஸ் சைலன்ஸ், குட்டி அமைதியாரப்பட்டு.
உன் ரோதனை வண்டிலையும் தாங்க முடியல, கொட்டாயிலையும் தாங்க முடியல, வீட்லயும் தாங்க முடியல. நீ சீக்கிரம் செத்துரு, அதான் உனக்கு நல்லது எனக்கு நல்லது. ஏன்னா என்னங்க கிணத்துல குத்திச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், தூக்கு போட்டுக்கிட்டு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், விஷம் குடிச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், தன்னைத்தானே கத்தியால குத்தின்னு சத்துல பார்த்த கிடையாது. நீ சீக்கிரம் சாவு, நான் போற வேலைக்காவது சந்தோஷமா பார்த்துட்டு போறேன்.
அப்ப இவ்வளவு பேர் சாவச்சிக்கிற
ஆயா ஒண்ணு எவ்வளவு இன்ட்ரெஸ்டா வந்து வந்து வாத்தியார் பாட்டு பாடு.
பாரு பாரு, கை கொடு, விடு விடு, இரு, அப்புறம் பாரு, பாரு போற போற. ஏய் என்னடி சொல்ற?
ஆமாங்க, கிணத்துல குதிச்சு சாகுறாங்களா அவங்களையும் பார்த்திருக்கேன், தூக்கு போட்டுக்கிட்டு சாகுறாங்க அவங்களையும் பார்த்திருக்கேன், விஷம் குடிச்சு சாகுறாங்களே அவங்களையும் பார்த்திருக்கேன், தன்னைத்தானே கத்தியால குத்திட்டு சத்து நான் பார்த்த கிடையாது.
ஆ ஏய் ஆ
நீ சீக்கிரம் சாவு, நான் போற வழிக்காவது பார்த்துட்டு போறேன்.
அப்ப இவ்வளவு பேரை சாவச்சிக்கிற, நான் குத்திக்குவேன், செத்துருவேன், யோசனை பண்ணு.
ஆ குத்திக்கோ, செத்துப்போ. ஐயோ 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 ஐயோ, என் ராசா, என் சாமி, எனக்காக உயிர் விட்டுட்டேன். என்னங்க இது முன்னாடி தெரிஞ்சிருந்தோம். சத்தியமா இந்த அமாவாசையத்தான் நான் காதலிச்சிருப்பேன். அமாவாசை நீ இன்னும் சாவல நீ?
நம்ம ஒண்ணா
ஐயா உங்க ஆள்ல கூட வந்துடுறியா, பை குத்துரு, நான் வீட்டுக்கு போறேன்.
இரு, நான் சொல்ல வரேன். நான் அவன் எல்லாமே இலக்கணத்தோடு பேசுவான்.
அந்த கரமாந்திரனா பேசுதுன்னே புரியல,
இருடி பாவி பேசக்கூடாது. அவன் இலக்கணத்தோடு பேசுவான். இங்க யாரா இலக்கணம் படிச்சவங்க தான் புரியும், சும்மா உங்களை புரியாது.
அவங்களுக்கு புரிஞ்ச மாதிரி தான் சிரிச்சுங்க வந்தாங்களே.
நம்ம ஒண்ணா இது வந்து யாவன நீ அம்மி பட்ட.
என்னவா என்னவா சும்மாவே வந்து
அந்த நீ ஆய வைக்காம இரு, அது போதும். ஏங்க அந்த குதிரை இல்ல என்ன பார்த்து பானுங்க.
நான் கேட்டுக்கிட்டாமா இருந்தேன். அவன் அப்படி சொல்ல, ஏமா குழந்தை வெத்து குச்சி கிசி வைக்கணுமான்னு கேக்குறான்.
அவன் சொன்னா கூட இல்லைன்னா சொல்லுவாங்க. வெத்தி குச்சி கிசி எங்கடா வைக்க போறீங்க?
அது எங்க போய் போடுறது?
நம்ம ஒண்ணா இது வந்து யாவன நீ அம்மி பட்ட.
ஆ
நான் வைக்கவும் தேவையில்ல, அம்பி போட்டியா நீ?
தே உள்ள போடா போட்டேன், இல்ல அங்கேயே உட்கார்ற போட்டேன்.
நீ பட்ட நீ பட்ட.
என்ன கேட்ட?
ஏங்க நீங்க இன்னும் சாகலையா?
ஒரு பெண்ணுக்காக சாகிற அளவுக்கு நாங்க என்ன லூசுங்களாடி நாங்க?
ஏ லூச இல்லையா?
ஏய், உங்களை எப்படி போட்டா எப்படி மடங்குன்னு எங்களுக்கு தெரியும்டி. அந்த ஆண்டவன் எங்கள் ஆணினத்தை படைக்கும் பொழுது இந்த பெண்ணினத்தை எப்படி அடக்கி ஆள வேண்டும் என்ற திறமையை வச்சுதான் ஆண் வர்க்கத்தை படைக்கிறான். இல்ல உங்களை அடக்க முடியுமா?
ஆ
எப்படி மடங்கணும் பாத்தியா? இவன் தப்பு தப்பா பேசுறானே, தப்பா இருப்பான், தப்பு எனக்கூடாது. உன்னை பார்த்த உடனே மணந்தால் உன்னைத்தான் மணக்க வேண்டும் என்று என் மனதுக்குள் ஒரு மனக்கோட்டை. அதுல தாண்டி தவறான வார்த்தைகள் வந்துச்சு. என்ன தவறா நினைக்காது.
நினைக்கல, அது அப்படியே விடுங்க, எங்க பக்கத்துல வாங்க.
உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா?
என்னங்க நான் இப்போது உங்களுடைய காதலி, நான் என்ன கேட்டாலும் நீங்க கொடுத்தே ஆகணும்.
ஆமா, காதலின்னு ஆயிட்டாலே கொடுத்துதான் ஆகணும்.
ஆமா,
கொடுக்க முடியாதுன்னா காதலிக்க கூடாது.
எப்படி
குட்டி அமைதியாரப்பட்டதே. ஒரு உதாரணம் சொல்லிட்டா, இப்போ எங்க அம்மா இருக்கிறாங்க, உக்காந்துங்கிறேன்னா இதோ இதோ இந்த முல்ல ஆ
சொல்லுங்க? யாருங்க அம்மா? ஐயோ உங்க அம்மா மாதிரி தான் பாக்குது. அதுவா சத்தியமா உன்னை கூட கலரா இருக்கும் பழுகுதுடா பாவியா.
எங்க அம்மா தான். நான் எங்க நான் எங்க அப்பா மாதிரியா? எங்க அம்மா சிவப்பா இருக்குது.
ஆ சொல் சொல்லு.
எங்க அம்மா இருக்கிறாங்க.
ஆ ஆ
டேய் ராஜா டேய், தலை நோதுடா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு தைலம் வாங்கிடான்னு.
ஆ ஓய்
ஓ சத்தியமா அஞ்சு பைசா இல்லைன்னுவோம்.
ஆ
ஆனா காதலி நீங்க கேட்டு பாருங்கடி, எங்க ஆளுங்க பத்து ரூபாய் வட்டி கூட வாங்கி வந்து உங்களுக்கு செய்வானுங்க.
ஆ வாங்கின்னு வந்து செய்யணும். செஞ்சாதான் அடுத்த நாள் போனை எடுப்போம்.
ஆஹா,
இல்லன்னு வச்சுக்க போன் அப்பவே சுவிட்ச் ஆஃப்ல பட்டு போயிட்டு.
சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டீங்கம்மா.
ஆ
நாங்க போன் பண்ண உங்க போன் என்ன சொல்ல தெரியுமா?
என்ன சொல்லு,
நீங்க தொடர்
கைங்கால வச்சுன்னு சும்மாவே இருக்க மாட்டே நீ.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது வேறு ஒரு தொடர்பில் உள்ளார்.
ஏய் அனுபவம் ரொம்ப பேசுதா. ஏங்க வீண் பேச்சுக்கு வேலை கிடையாது. கொடுப்பா கொடுக்க மாட்டேன். அதுக்கு முதல்ல சத்தியம் பண்ணு.
சத்தியமா தர.
காலையில வாங்குற அம்போக பணம் புள்ள என்கிட்ட.